அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிற மத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அல்ஹம்து சூறாவின் விளக்கவுரை, அதாவது திருமறை தோற்றுவாய் சூரத்துல் பாத்திகா என்று சொல்லக்கூடிய தொடர் காணொலியின் விளக்க உரைகளை தொடர்ந்து நம்ம பார்த்து வருகிறோம். அதில் இது பாகம் 21, அல்லாஹுவை ஏன் புகழ வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் மேலதிக விளக்கங்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு முன்னால் தொடர்ந்து நம்ம சொல்லக்கூடியது தான் ரிக்வஸ்ட்டு. என்ன நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது, அமைதியாக இருக்கும்போது, ரிலாக்ஸாக இருக்கும்போது குடும்பத்தோடு அமர்ந்து இவைகளை செவித்தாழ்த்தி கேட்டு கருத்துக்களை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறி இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய இம்பார்ட்டண்ட் அதன் தன்மைகளை விளங்கிக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக தான் இந்த காணொலி. ஓகே, மறந்துடாமல் அதுக்குரிய முயற்சியை பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம இப்போதைக்கு காணொலிக்குள்ளே செல்வோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க. அதாவது இத்தகைய பண்புகளும் தகுதிகளும் உள்ள அல்லாஹுவை நாம் ஏன் புகழ வேண்டும்? அதனால் இறைவனின் தகுதி எதுவும் அதிகமாகிவிடப் போகிறதா என்று பலருக்கு பல சந்தேகங்கள் எழலாம். அப்படிப்பட்ட சந்தேகம் எழக்கூடியவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக எதுவும் அல்லாஹ்வுக்கு ஏற்பட போவதில்லை. நிச்சயமாக எதுவும் ஏற்பட போவதில்லை. புகழ்கின்ற மனிதர்கள் தான் இவ்வுலகிலும் மறு உலகிலும் அளப்பெரிய நன்மைகளை இதனால் பெற்றுக்கொள்கிறார்கள். எப்படி? மனிதர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய பொறாமை, பெருமை, ஆணவம் ஆகிய எல்லா கெட்ட குணங்களிலிருந்தும் அல்லாஹுவை புகழ்வதின் மூலம் மனிதன் விடுபட்டு கொள்ளலாம். தெளிவாக அது போன்ற தன்மைகளிலிருந்து நாம் விடுபடலாம். அதற்காக தான் அல்லாஹ் சிலரை விட சிலருக்கு அதிகமாக அறிவை வழங்கியிருக்கிறான். அந்த திறமையின் மூலம் ஏதேனும் சாதனைகளை நிகழ்த்திவிடும் போது அவனுக்குள் சைத்தான் தன்னுடைய வேலையை துவக்கி விடுவான். எப்படி? என்னை போல் எவராவது மற்றவர்கள் என்னை விட மட்டமானவர்களே, என்னை போல் யார் இருக்கா? மற்ற அனைவருமே என்னை விட மட்டமானவர்கள் தான் என்று எண்ண ஆரம்பித்து விடுகிறான். அதனால் அவனுக்கு அகம்பாவம், இது போன்ற தகாத எண்ணங்கள் தன்னுடைய மனதிலே ஊடுருவ ஆரம்பித்து விடுகிறது. இதற்கு காரணம் யாரே? முழுக்க முழுக்க சைத்தான். அந்த சைத்தானின் மாய வலைகளில் நாம் விழுந்து விடாமல் நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டுமேயானால் இந்த விளக்கங்கள் மிக அவசியமாக இருக்கிறது. அதனால் சரியாக புரிந்து கொண்டு அதற்குரிய நேரத்தில் சரியான முடிவை நாம் மேற்கொள்ள வேண்டும். சைத்தானை நம்மை விட்டும் தூரமாக விரட்டி எறிய வேண்டும். இதன் மூலம் அவனிடம் இருந்த எளிமை, நல்லொழுக்க பண்பாடுகள் யாவுமே தலைகீழாக மாறிவிடுவதை நீங்கள் காணலாம். இந்த அறிவும் ஆற்றலும் என்னை படைத்த இறைவனால் எனக்கு தரப்பட்டவை. இதற்கான பெருமையும் புகழும் எனக்குரியது அல்ல. என்னை படைத்த இறைவனுக்கே இது சொந்தம் என்ற பக்குவத்தை அல்லாஹுவை புகழ்வதின் மூலமாக ஒருவன் பெற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் என்று உணர்வதின் மூலம் மட்டுமே சைத்தானின் இந்த தூண்டுதலிலிருந்து மனிதன் விடுபட முடியும். அதனால்தான் தெல்ல தெளிவாக இறைவன் நமக்கு இந்த பாடத்தை நடத்தி இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு அல்லாஹ் அபரீதமான செல்வத்தை வழங்கியிருக்கிறான். வேறு சிலருக்கு நல்ல உடல் வலிமையை வழங்கியிருக்கிறான். வேறு சிலர்களை அழகிய தோற்றத்தில் படைத்திருக்கிறான். மேலும் சிலருக்கு குழந்தை செல்வத்தை தாராளமாக அல்லாஹ் வாரி வழங்கியிருக்கிறான். இவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்ட மனிதன் தன்னை உயர்ந்தவனாகவும் மற்றவர்களை மட்டமானவர்களாகவும் கருதி மமதை கொள்ள முயற்சி செய்கிறான், மமதை கொண்டு விடுகிறான். மனிதர்களுக்கிடையே உள்ள நல்லுறவு இதனால் பாதிக்கப்பட்டு போட்டி, பொறாமை, பூசல், பகை போன்ற சீர்கேடுகளை மனிதன் சந்திக்க நேரிடுகின்றது. இதை முற்றாக அகற்ற என்ன வழி? அதற்குரிய வழியை காண வேண்டுமா இல்லையா? என்னிடம் உள்ள செல்வம், நான் பெற்றெடுத்த மழலை செல்வங்கள், என்னுடைய வலிமை, அழகு ஆகிய யாவுமே என்னை படைத்த அல்லாஹ் எனக்கு வழங்கிய அருட்கொடை. இதில் நான் பெருமை அடிக்க என்ன இருக்கிறது? இதில் நான் பெருமை அடிக்க எனக்கு எதுவுமே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் என்னை படைத்து அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது, அல்லாஹ் ஒருவனுக்கே உரிமையானது என்று உணர்வதை தவிர இந்த தீய குணத்தை மாற்ற வேறு வழி எதுவாவது இருக்கிறதா? தேடி பாருங்க, கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. ஏனென்றால் வேறு வழி எதுவுமே இல்லை. உலகத்தில் வேறு எவருக்கும் வழங்காத பெரும் செல்வங்களை தன் தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் வழங்கிவிட்டு இது என் இறைவனின் அருட்கொடை என்று சொல்ல வைக்கிறான் வல்ல அல்லாஹு ரப்புல் ஆலமீன். 27வது அத்தியாயத்தில் 40வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். இறைவனின் படைப்பினங்களிலேயே மிக உயர்வான இடத்தை பெற்றுள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இது போன்ற கட்டளையை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இடுவதற்கு தவறவில்லை. அது போன்ற கட்டளையை அல்லாஹ்வின் தூதர் இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிறப்பித்து இருக்கிறான். எப்படி? அல்லாஹுவின் உதவியும் வெற்றியும் வரும்போது, முகமதே, அல்லாஹ்வுடைய வெற்றியும் உதவியும் உனக்கு வரும்போது அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீர் காணும்போது உமது இறைவனை புகழ்ந்து போற்றுவீராக. என்ன செய்யணும்? உமது இறைவனைத்தான் நீ புகழ்ந்து போற்ற வேண்டும். ஏனென்றால் அதுக்கு உரிமையாளன் நான், நீ அல்ல. அவனிடம் மன்னிப்பு தேடுவீராக, அவன் மன்னிப்பை ஏற்பவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 11வது அத்தியாயம் 110வது அத்தியாயம் 1, 2, 3 ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். 23 ஆண்டுகள் படாத பாடுபட்டு பல்வேறு தியாகங்கள் புரிந்து நாடு துறந்து நல்லோர் பலரை பலி கொடுத்து மக்களை சத்திய மார்க்கத்தின் பால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். இவ்வளவு சிரமத்திற்கு பின் மக்கள் கூட்டம் கூட்டமாக உண்மை மார்க்கத்தில் இணையும் போது இது என்னால், என் பிரச்சாரத்தால், என்னுடைய தியாகத்தால் தான் என்று நீ எண்ணிவிடக்கூடாது என்பதற்காக தான் உமது இறைவனின் புகழை பாடுவீராக, போற்றி பாடுவீராக, போற்றி புகழ்வீராக என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு என்ன நினைக்க மாட்டார்கள், எண்ண மாட்டார்கள். என்றாலும் அவர்களுக்கு சொல்வதை போல் அவருக்கு பின்னால் வர இருக்கின்ற யுக முடிவு நாள் வர இருக்கின்ற அனைத்து மனிதர்களுக்கும் அல்லாஹ் இதை ஒரு பாடமாக கற்றுத்தருகிறான். இவைகளை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மிக இம்பார்ட்டண்ட்டான இந்த விளக்க உரையில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடமும் படிப்பினையும். இதுவும் அல்ஹம்துலில்லாவின் விளக்க உரையாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் எனது என்பது போன்ற ஆணவ போக்கை மனிதன் கைவிட்டு விட்டு எல்லா பெருமைகளையும் புகழையும் வல்ல அல்லாஹ்வுக்கு மட்டும் சொந்தமாக்கிவிட வேண்டும் என்பதை கற்றுத் தருவதற்காகத்தான் முதல் அத்தியாயத்திலேயே புகழுக்கு உரிமை கொண்டாடுகிறான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன். எதற்கு? புகழுக்கு உரிமை கொண்டாடுகிறான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன். ஏன்? அதற்குரிய முழு தகுதியும் அவனுக்கு தான் இருக்கிறது, அவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது இல்லையா? இந்த உலகத்தில் நாம் காணுகின்ற அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிறவன், அவனுக்கு புகழை சேர்க்காம வேற யாருக்கு சேர்க்கிறது? வேற யாருக்கு அந்த உரிமை இருக்கு? தெளிவாக சிந்தித்து பாருங்க. ஒவ்வொரு மனிதனும் தன்னை பக்குவப்படுத்தி கொள்வதற்காக யார் யார் காலிலோ விழுந்து பொருளையும் சுயமரியாதையும் பறிகொடுத்து கொண்டு இருக்கிறான். இஸ்லாம் கூறும் எளிமையான இந்த ஆன்மீக வழி உண்மையிலேயே மனிதனை பண்படுத்தி பக்குவப்படுத்துகிறது. உண்டா இல்லையா? சிந்தித்து பாருங்க. தனது நிலை உயரும் போதெல்லாம் இதற்கான புகழும் பெருமையும் என்னை சேராது, என் இறைவனையே சேரும் என்பதை மட்டும் மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டு பாருங்கள். உண்மையான ஆன்மீக நிலையை நீங்கள் அடைவதை நீங்களே உணர்வீர்கள். ஒவ்வொருவரும் உணரலாம். நான் எனது, நான் எனது என்ற ஆணவம் அழிந்து போவதை, முற்றிலுமாக நம்மை விட்டும் விலகி போவதை நீங்கள் காணலாம். ஆணவம் அழிந்த பின் உங்களிடம் இருந்து வெளிப்படும் காரியங்கள் யாவும் மனித குலத்துக்கு நன்மை பயப்பதாகவே அமையும். சந்தேகமே இல்லை. 100% மனித குலத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய காரியமாகவே அனைத்தும் அமையும். அல்ஹம்துலில்லாஹ் என்னும் மந்திர சொல் மூலம் மனித குலம் பெறுகின்ற மகத்தான நன்மை இது. உண்மையில் எல்லா பெருமைக்கும் வல்ல அல்லாஹ் மட்டுமே உரிமையாளன் என்பதை ஏற்க மறுப்போர் அல்லாஹ்வின் தண்டனைக்கு ஆளாக நேரும் என்று வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கிறான். எப்படி? இதோ, கௌரவம் எனது கீழாடை. மக்களே, கௌரவம் எனது கீழாடை, பெருமை எனது மேலாடை. இவ்விரண்டிலும் எவன் என்னிடம் போட்டிக்கு வருகிறானோ அவனை நான் வேதனைப்படுத்துவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது முஸ்லீமில் 4752வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு.
நரகவாசிகளை பற்றி உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டு, பெருமையும் ஆணவமும் கொண்ட ஒவ்வொருவனும் நரகவாசியே தான் என்று விளக்கம் அளித்தார்கள். பெருமையும் ஆணவமும் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் நரகவாசிகள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை ஹாரிசா பின் வஹ்புர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 4918, 6072, 6657 ஆகிய ஹதீஸ்களில் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அனைவரும் பணிவாக நடங்கள், சிலர் சிலர் மீது வரம்பு மீறக்கூடாது, சிலர் சிலரை விட பெருமை அடிக்கக்கூடாது என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதை நீங்கள் முஸ்லீமில் 5109வது ஹதீஸாக பார்க்கலாம். இது போன்ற ஹதீஸ்களும் பெருமை அடிப்பவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று வருகின்ற வசனங்களும் இறை வசனங்களும் இறைவனுக்கு நன்றி செலுத்துமாறு வரும் கட்டளைகளும் யாவுமே அல்ஹம்துலில்லாஹ் என்ற அந்த திருவசனத்தின் விளக்க உரைகள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது கால்கள் வீங்கிவிடும் அளவுக்கு நின்று வணங்குவதைக் கண்ட நபி தோழர்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களின் முன்பின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்ட பிறகும் ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் என் இறைவனுக்கு நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்க ஆசைப்படக்கூடாதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் குறிப்பிட்டார்கள். இதை நீங்கள் புகாரில் 1130, 4836, 4837, 6471 ஆகிய ஹதீஸ்களில் பார்க்கலாம். ஒருவன் எவ்வளவு உயர்ந்த நிலையை அடைந்த போதும் உயர்ந்து விட்டோம் என்று பெருமை கொள்வதை அல்லாஹ் விரும்பவில்லை. யாவும் என் இறைவனுக்கே சொந்தம் என்று ஒப்புக்கொண்டால் மட்டுமே இறைவனின் திருப்தியை அடைய முடியும். ஒரு மனிதன் தன் கவலை உணவை, ஒரு மனிதன் ஒரு கவல உணவை உட்கொண்டு அல்லாஹ்வை புகழும் போது, ஒரு மிடறு தண்ணீரை அறிந்துவிட்டு அதற்காக அல்லாஹுவை புகழும் போதும் அல்லாஹ் அந்த மனிதன் விஷயத்தில் திருப்தி அடைகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்லீமில் 4915வது ஹதீஸாக இடம்பெற்றது. இவைகளெல்லாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை.
வீணாக நமது வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கிறோம். இவைகளில் எந்த ஒரு அக்கறையும் நாம் செலுத்துவதில்லை. அதனால் மார்க்கத்துடைய அதனுடைய பெருமதியை நாம் விளங்காமல் நாம் அலட்சியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால் நாம் நமக்கே நஷ்டத்தை தேடிக்கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். மிக பெரும் சாதனைகளை புரியும் போது மட்டுமல்ல, ஒரு கவல உணவை பெறும்போதும் அதற்கான நன்றியை அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறி இறைவனுக்கு அதை சொந்தமாக்கிவிட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இறை திருப்தியை அடைவதையே குறிக்கோளாக கொண்ட முஸ்லீம் சமுதாயம், அதாவது அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைவதை குறிக்கோளாக கொண்டுள்ள இந்த இஸ்லாமிய சமுதாயம் தம் வாழ்வில் அடைகின்ற உயர்வின் போதும் சின்னஞ்சிறு அருட்கொடைகளை பெறும்போதும் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்பதை உணர்ந்து நடந்து கொள்வதன் மூலமே அந்த குறிக்கோளை எட்ட முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது, நினைவில் கொள்ள வேண்டும். இறைவனது திருப்தியை மறுமையில் அடைவதுடன் இன்மையிலும் கூட இந்த பண்பு மகத்தான மாறுதல்களை நமக்குள் உருவாக்கிவிடும். சண்டை சச்சரவு, காழ்ப்புணர்ச்சி, போட்டி, பொறாமை, தீய குணங்கள் யாவும் அகன்று சமத்துவமும் சகோதரத்துவமும் நிரம்பிய சமுதாயம் உருவாகிவிடும். கற்பனை பண்ணி பாருங்க, எப்படி இருக்கும். படைத்த இறைவனுக்கு எல்லா புகழும் உரித்தாக்குவோம் என்று அன்போடு உங்களை வேண்டிக் கொண்டவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இதன் தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். மறக்காமல் அனைத்து காணொலிகளையும் தொடர்ந்து வாருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சார்ந்திருக்க குடும்பங்களுக்கு கொண்டு சேருங்க. உங்களுடைய அன்பான ஆதரவை என்னுடைய சேனலுக்கு வழங்கி ஆதரவை தாருங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.